நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் 130 அதனுடைய 6வது வசனம், எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டுடைய சமூகத்திலே பதிலுக்காக காத்திருக்கலாம். கர்த்தர் என் கூட ஒரு வார்த்தை பேச மாட்டாரா? நான் ஜெபிக்கிற காரியத்துல எனக்கு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்று சொல்லி நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவருக்காக நீங்கள் காத்திருக்கும் பொழுது ஒரு விடியற்கால வெளிச்சத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் தரப்போகிறார். உங்களுடைய காத்திருப்பு மகிழ்ச்சியாகவும் ஆர்ப்பரிப்பாகவும் மாறும்படி தேவன் அனுக்கிரகம் செய்ய போகிறார். இங்கே ஒரு ஜாமக்காரன் காத்திருக்கிறான். எப்பொழுது விடியற் காலம் வரும், எப்பொழுது இந்த இருளை நான் கடந்து விடியற்கால வெளிச்சத்தை நான் காணுவேன் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு நம்பிக்கையோடு அவன் காத்திருந்து விடியற்கால வெளிச்சத்துக்குள்ளே அவன் செல்வது போல இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், என் வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம் கடந்து வராதா, என் வாழ்க்கையில இருக்கிற இருள் மறைந்து ஒரு வெளிச்சத்தை நான் என்றைக்கு காண்பேன், என் வாழ்க்கையிலே என்றைக்கு அற்புதம் நடக்கும், எனக்கு எப்பொழுது வேலை கிடைக்கும், எனக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும், எப்பொழுது என் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு உண்டாகும், என் காத்திருப்பு என்றைக்கு நிறைவேறும், இப்படி அநேக காரியங்களுக்காக தேவ சமூகத்திலே நீங்கள் காத்திருந்து கொண்டிருக்கலாம். உடைய காத்திருப்புக்கு ஆண்டவர் என்றைக்கு ஒரு மகிழ்ச்சியை ஆண்டவர் தரப்போகிறார். வெகு காலமாய் காத்திருக்கலாம், அல்லது வெகு நாட்களாய் நீ காத்திருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கையை விட்டுவிடாதபடிக்கு முழு இருதயத்தோடு கூட முழு பலத்தோடு கூட என் ஆண்டுடைய சமூகத்திலே என் ஆண்டவர் நிச்சயமா எனக்கு வார்த்தை தருவார், எனக்கு பதில் தருவார். என் நம்பிக்கை வீணாய் போவதே இல்லை, என் கண்ணீர் வீணாய் போவதே இல்லை. நான் காத்திருந்து காத்திருந்து அழுத இடம், ஜெபித்த இடம் அது வீணாய் போவதே இல்லை. என் ஆண்டவர் நிச்சயமாய் ஒரு வெளிச்சத்துக்குள்ளே என்னை கொண்டு போவார். ஒரு வெளிச்சம் என் மேலே உதிக்கும், என் சுக வாழ்வை ஆண்டவர் துளிர்க்க பண்ணுவார் என்று நம்பிக்கையோடு இருக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலமாய் உங்க சுக வாழ்வை ஆண்டவர் துளிர்க்க பண்ண போகிறார்.
உங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள், வெட்கங்கள், தலைகுனிவுகள் எல்லாம் மறைந்து போக போகிறது. ஒரு வெளிச்சம் உங்கள் மேல் உதிக்க போகிறது. உங்களுடைய காத்திருப்புக்கு தக்க பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. சோர்ந்து போகாதீங்க. உங்க கண்ணீரை துடைக்கிற இயேசு உங்க அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். வேலைக்காக எதிர்பார்த்து காத்திருந்து ஒன்றும் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்து கர்ப்பம் தரிக்க முடியாதபடி பலவீனப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்த போகிறது. காத்திருக்கிற உனக்கு ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு ஆர்ப்பரிப்பையும் கர்த்தர் தரப்போகிறார். உங்களுடைய காத்திருப்புக்கு தக்கதாய் மகிழ்ச்சியை தந்து உங்க வாழ்க்கையை அவர் துளிர்க்க பண்ணுவார். நம்பிக்கையோடு இருங்க, சோர்ந்து போகாதீங்க. காத்திருப்புக்கு ஆண்டவர் பதில் தருவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அநேக நாட்களாக காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிருக்கலாம். ஒரு ஜாமக்காரனை போல எப்பொழுது விடியும், விடியற்கால வெளிச்சத்துக்குள்ளே நான் எப்பொழுது பிரவேசிப்பேன், எப்பொழுது ஒரு வெளிச்சத்தை நான் காண்பேன் என்று சொல்லி அவன் காத்திருந்து ஆண்டவரே காத்திருப்பதை போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் காத்திருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். எந்தெந்த காரியத்திற்காக இவர்கள் காத்திருக்கிறார்களோ இன்றைக்கு காத்திருப்புக்கு ஒரு முடிவை தேவன் கொடுப்பீராக. ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, சுக வாழ்வை துளிர்க்க பண்ணுவீராக. இப்பொழுது நம்முடைய பிள்ளையுடைய காத்திருப்பு மகிழ்ச்சியாய் மாறட்டும் ஆண்டவரே. வெளிச்சம் உதிக்கட்டும் ஆண்டவரே. இருள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. உம்முடைய கரத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.